பச்சை பட்டாணி வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக செய்ய முடியுமா? அதுவும் இவ்வளோ ஈஸியாக. நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த பருப்புலேயே அதிகமான புரதச்சத்து இருக்கக்கூடியது இந்த பச்சை பட்டாணி தாங்க. அதுவும் இவ்வளோ ஈஸியாக நம்ம செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இன்னும் கொடுங்க இன்னும் கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கன்ஃபார்மாக செஞ்சு வச்சுட்டு திரும்பி பார்க்குறதுக்குள்ளே அத்தனையும் காலி ஆகிடுங்க. இதுக்காக நம்ம ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்துக்கலாம். பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பச்சை பட்டாணியாக இருந்தாலும் சரி, அல்லது காஞ்சு போன பச்சை பட்டாணியாக இருந்தாலும் சரி. காஞ்சு போன பச்சை பட்டாணியாக இருந்தால் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியாக இருந்தால் 2-3 முறை கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம இடியாப்ப தட்டுலேயோ இட்லி தட்டுலேயோ வச்சு விட்டுக்கலாம். கீழே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுறலாங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ சீனி இப்படி அது வேணால் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் நாம் இதில் அதிகம் சேர்க்கக்கூடாது. 1/4 ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் அவ்வளோதான் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இதில் ஏற்கனவே புளியை கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருந்தோம். ஒரு எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு, சின்ன எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு ஊற போட்டு வச்சுருந்தேன். அந்த புளியோட புளி தண்ணியை அப்படியே இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கடலை மாவு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. நிறைய கடலை மாவு சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் மட்டும் சேர்த்துட்டு அந்த தண்ணியிலேயே நம்ம இப்படி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருக்குது. ஒரு டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு இருக்கும். இந்த மிக்சி ஜாரை நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதையும் நம்ம அப்படியே இதில் ஊற்றி விட்டுக்கலாம். இது ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு இருக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஏற்கனவே நம்ம வேக வச்ச பச்சை பட்டாணி நல்லா வெந்து வந்திருக்கும். இது 5லேருந்து 7 நிமிஷம் வேக வச்சா போதும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நான் வச்சுருக்கக்கூடிய பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா காஞ்சு போன பச்சை பட்டாணி நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன். ஊற வச்ச பச்சை பட்டாணியை தான் இதில் வச்சுருந்தேன். இப்போது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த பச்சை பட்டாணியை இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா வேக வச்ச எல்லா பச்சை பட்டாணியும் இதில் சேர்த்துக்கல, பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். மிச்சத்தை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு பச்சை பட்டாணியை இதில் சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கும்போது எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படும்னு பார்த்து தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. பச்சை பட்டாணி நல்லது, நிறைய ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேக வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா கண்டிப்பாக அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே போட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா நம்ம கொடுக்குற அத்தனை பச்சை பட்டாணியும் அவங்க காலி பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். கூடவே ஒரு கப் அளவுக்கு அவலும் கொஞ்சமாக வேர்க்கடலையும் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்ச இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துக்கல.
அதனால் இப்போது எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கை வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. நாம் இதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துருந்தோம். உங்ககிட்ட அவல் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் 3 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்தாலும் நல்லாயிருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இது இந்த மாதிரி கழுவி இதில் நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போதே நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும் அப்படின்னு. ரொம்ப திக்காக இருந்ததுன்னா நமக்கு செய்ய வராது. கொஞ்சம் இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி இருக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து கடைசியாக இந்த மாதிரி தண்ணி சேர்த்து எடுத்துக்கிறோம். இப்போ இந்த மாதிரி இதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி 1/4 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் கரம் மசாலா, சிக்கன் மசாலா இப்படி எதுவுமே சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா கொஞ்சமாக மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுவே போதுமானதாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கை வச்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணும்போது தான் இந்த மாவு எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி மிக்ஸ் ஆகி வருங்க. இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். கடைசி நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது இது பார்த்திங்கன்னா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ கை வச்சு இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஷேப்பு கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஷேப்பு கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா அந்த மாதிரி ஒரு ஷேப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு ஏதாவது ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணும், ஆனால் என்ன செஞ்சு கொடுக்குறதுனே தெரியல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாம கூட எக்ஸ்ட்ரா 4-5 சாப்பிடுவோம். அதே மாதிரி குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி நான் வந்து செஞ்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது கருப்பு எள், வெள்ளை எள் இந்த மாதிரி ஏதாவது எள் வகைகள் இருந்தால் மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. அல்லது கருஞ்சீரகம் இருந்தால் இந்த மாதிரி மேலே போட்டு விட்டுக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச எல்லாத்துலேயும் இந்த மாதிரி மேலே போட்டு விட்டாச்சு. அவ்வளோதான், நம்ம வேலையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இந்த பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்தா போதும். ஏற்கனவே நம்ம தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே எடுத்துல போட்டுக்கலாம். இதுக்கு நிறைய எண்ணெயும் தேவையில்லை. ஏற்கனவே நம்ம பருப்பை வேக வச்சுட்டோம். அதனால இது மறுபடியும் மறுபடியும் வெந்து வரணும் அப்படிலாம் கிடையாது. கூட நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பொருட்கள் எல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெயிலேயே வெந்து கிடைக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுறலாம். வெறும் 2 நிமிஷத்துக்கு மட்டும்தான் மூடி போட்டு விடணும். ரொம்ப நேரம் மூடி போட்டு விட்டிங்கன்னா அடிப்பகுதியில் ரொம்ப தீஞ்சு போயிடும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு சைடு நல்லா வெந்து நல்லா நிறம் மாறி இருக்குது. நான் வந்து 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த 2 ஸ்பூன் வச்சு திருப்பும்போது கொஞ்சம் கூட உதிராமல் உடையாமல் நமக்கு ஈஸியாக திருப்புறதுக்கு வரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கிறோம். உங்களால் ஒரு ஸ்பூன் வச்சு திருப்ப முடியும்னா நீங்கள் அப்படி கூட திருப்பி போட்டுக்கோங்க.
பச்சை பட்டாணியை சும்மாவே நம்ம குருமா வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே பச்சை பட்டாணி வச்சு இப்படி ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம், அல்லது நம்ம வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் இப்படி கூட கொஞ்சம் எண்ணெய் செய்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம். எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நமக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இது வேகிறதுக்கு ரொம்ப டைமும் எடுத்துக்காது. ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த புளி தண்ணி அப்படியே இதில் ஊற்றிக்கலாங்க. நாம் இதில் மாவு சேர்த்துக்கிறோம். அது பார்த்திங்கன்னா கடாய் நல்லா சூடாகும்போது கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு முதல்ல இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடாய் சூடாக ஆக தண்ணியும் சூடாகிட்டே இருக்கும். அதனால் முதல்ல இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நமக்கு இந்த மாதிரி நல்ல க்ரீமியான ஒரு லுக்கில் கிடைக்கும் நமக்கு. இது நல்லா கொதிக்கும் போது கொஞ்சம் நுரையெல்லாம் வர ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம இதில் புளி சேர்த்துருக்கிறதால. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் நிறமும் மாறி வந்திருக்கு நமக்கு. இப்போ இது நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கெட்டியாகணும். அவ்வளோ தூரம் நம்ம வந்து இந்த கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்தால் போதும். எக்ஸ்ட்ரா மாவு சேர்க்கணுன்னா நீங்கள் மாவு சேர்த்து இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸு இல்லை ஏதாவது சமோசா அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னா இது ஒரு சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்கும். ரோட்டு கடைகளெல்லாம் இந்த மாதிரி நமக்கு சைடிஷ் கொடுப்பாங்க. அவங்க பார்த்திங்கன்னா சீனி சேர்த்து செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம இன்றைக்கி நாட்டு சக்கரை சேர்த்து தான் செஞ்சுருக்கிறோம். சீனி சேர்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கலர் கிடைக்காது. அதனால் அவங்க கலர் பொடி சேர்த்து செய்வாங்க. நம்ம செஞ்ச ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு புளிப்பு சுவையுடைய ஒரு சைடிஷ் சூப்பராக இருக்கும். அல்லது நீங்கள் சும்மா தக்காளி சாஸ் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. அப்படியே கடித்து சாப்பிட்டா கூட ஒன்று சாப்பிட்டா பத்தாது, இன்னும் 10 வேணும் அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை அடிக்கடி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் பச்சை பட்டாணி இந்த மாதிரி சீசன்லாம் நிறையவே கிடைக்கும். தாராளமாக 10 ரூபாய்க்கு நிறையவே தருவாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.